பாடம் மூன்று. பொறுமை. அல்லாஹ் கூறுகின்றான், இறை விசுவாசிகளே, பொறுமையாக இருங்கள், இன்னலை சகித்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது அத்தியாயம் இருநூறாவது வசனம். மற்றொரு இடத்தில், உங்களை நாம் பயம், பசி ஆகியவற்றின் மூலமும் சொத்து, உயிர், விளைச்சல் ஆகியவற்றை குறைப்பது மூலமும் சோதிப்போம். பொறுமையாளர்களுக்கு சுப செய்தி கூறுவீராக. இரண்டாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வசனம். மற்றொரு இடத்தில், பொறுமையாளர்கள் அவர்களின் கூலியை கணக்கின்றி கொடுக்கப்படுவார்கள். முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பத்தாவது வசனம். மற்றொரு இடத்தில், ஒருவர் பொறுமையாக இருந்து மன்னித்து விட்டால் நிச்சயமாக அது உறுதியான செயல்களில் உள்ளதாகும். நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயம் நாற்பத்தி மூன்றாவது வசனம். மற்றொரு இடத்தில், இறை விசுவாசிகளே, நீங்கள் பொறுமை மற்றும் தொழுகையின் மூலம் உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் உள்ளான். இரண்டாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது வசனம். மற்றொரு இடத்தில், உங்களில் போர் புரிபவர்கள் மற்றும் பொறுமையாளர்களை நாம் அறிந்து உங்கள் செய்திகளை மற்றவர்களுக்கு அறிவிக்கும் வரை உங்களை நாம் சோதிப்போம். நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் முப்பத்தி ஓராவது வசனம். பொறுமையை பற்றியும் அதன் சிறப்பு பற்றியும் உள்ள வசனங்கள் அறிமுகமானவைகளாகவும் அதிகமாகவும் உள்ளன.